பாரத தேசம் ஐம்பத்தாறு நாடுகளாக பிரிந்திருந்த சமயம் அதுல ஒரு தேசம் தான் சிந்து தேசம். இந்த நாட்டு மன்னன் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விருத்தசத்திரன். இந்த அரசனுக்கு ஒரே ஒரு மகன் தான், அவனுடைய பெயர் ஜெயத்ரதன். இந்த ஜெயத்ரதன் வளர வளர அவன் கூடவே தீய குணங்களும் சேர்ந்தே வளருது. மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறத பார்த்து அவ்வளவு சந்தோஷப்படுவான் இந்த ஜெயத்ரதன். யாராவது அவன் செய்யறது தவறு அப்படின்னு சுட்டி காட்டினா கூட அவங்களுக்கும் தண்டனை கொடுக்கறத வழக்கமா வச்சிருந்தான் ஜெயத்ரதன். விருத்தசத்திரனுக்கு தன்னுடைய மகன் செய்யும் கொடுமைகள் எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரே மகன் அப்படிங்கிற பாசத்தினால அவனை கண்டிக்கிறதே கிடையாது. ஒருவேளை திருமணம் செஞ்சு வச்சா அவனுடைய கொடுங்குணம் எல்லாம் மாறலாம் அப்படின்னு நினைச்சு ஜெயத்ரதனுக்கு துரியோதனன் தங்கையான துச்சலையை விவாகம் செஞ்சு வைக்கிறாரு இந்த விருத்தசத்திரன். ஆனா அவருடைய எதிர்பார்ப்பு எல்லாமே வீணா போச்சுங்க. கொஞ்சம் கூட ஜெயத்ரதனுடைய கொடுமை குறையவே இல்லை, ரொம்ப எல்லை கடந்து போயிட்டே இருக்குது. இதை பார்த்த விருத்தசத்திரனுக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. திருமணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமாவது ஜெயத்ரதன் மாறிடுவான்னு நினைச்சோமே, கொஞ்சம் கூட மாறவே இல்லையே. இவன் இப்படியே இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் யார்கிட்டயாவது சிக்கி இவனுடைய தலையை யாராவது துண்டிச்சிட்டா என்ன பண்றது? நம்மளால தாங்கிக்கவே முடியாதே, இனி இவனை திருத்தவே முடியாதுன்னு ஆயிருச்சு. இவனுக்கு ஒன்னும் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு எண்ணம் வருது. தவம் செஞ்சு இறைவன் கிட்ட வரம் வாங்கிட்டா நம்முடைய ஒரே மகனை காப்பாத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா விருத்தசத்திரன் காட்டுக்குள்ள போறாரு தவம் பண்றதுக்கு. காட்டுக்கு நடுவே சியமந்தகம் அப்படிங்கிற ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்து பக்கத்துல இருந்து தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. பல ஆண்டுகள் தவம் பண்ணிட்டே இருக்கிறாரு. இவருடைய தவத்தை பார்த்த இறைவன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு இவர் முன்னாடி வராரு. மகனே, உன்னுடைய தவத்தில் மகிழ்ந்தோம், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அந்த நேரத்துல விருத்தசத்திரன் என்ன வரம் கேக்குறாரு பாருங்க. என் மகனை கொன்று அவனுடைய தலையை நிலத்தில் இட்டவன் தலை நொறுங்க வேண்டும் அப்படின்னு வரம் கேக்குறாரு. இறைவனும் அந்த வரத்தை கொடுத்துடுறாரு. இனி தவத்தை முடிக்கலாம் அப்படிங்கிற நிலையில இருக்கிறாரு விருத்தசத்திரன். அந்த நேரத்துல பாருங்க, எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி நடக்குது. பாரத போர்ல அபிமன்யுவ ஜெயத்ரதன் வஞ்சனை பண்ணி கொன்னுட்டான். இந்த விஷயம் அர்ஜுனனுக்கு தெரிய வருது. தன்னுடைய மகனை இழந்த அர்ஜுனன் கதறாரு. ஜெயத்ரதனை எப்படியாவது கொன்றே தீருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்கிறாரு அர்ஜுனன். மறுநாள் சாயங்காலமே பகவான் கண்ணனுடைய உதவினால அர்ஜுனன் தன்னுடைய ஒரே ஒரு அம்பால ஜெயத்ரதன் தலையை கொய்து எடுக்கிறாரு. உடனே பகவான் கண்ணன் சொல்றாரு, அர்ஜுனா, அந்த தலையை நிலத்தின் மீது படவிடாதே, மேலும் மேலும் அம்பு தொடுத்து சியமந்தக தடாகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் இவன் தந்தையின் கையில் விழச்செய் அப்படின்னு சொல்றாரு. கண்ணன் சொன்ன சொன்னபடியே செய்யறவர் தான் அர்ஜுனன். அதனால அர்ஜுனன் என்ன பண்றாருன்னா ஜெயத்ரதனுடைய தலையை தவம் செஞ்சுட்டு இருந்த அவனுடைய தந்தை விருத்தசத்திரனின் விரித்த கையில விழுற மாதிரி பண்ணிடுறாரு. எதிர்பாராம விழுந்ததுனால விருத்தசத்திரனுக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடக்குது அப்படின்னு. அதனால தன் கையில் வந்து விழுந்த தன்னுடைய மகன் தலையை அவர் கீழே போட்டுறாரு. இப்ப அவர் கேட்ட வரம் பலிச்சு போச்சு. என் மகன் தலையை நிலத்தின் இட்டவன் தலை நொறுங்க வேண்டும், இதுதானே அவர் கேட்ட வரம். இப்போ நிலத்துல போட்டவரே விருத்தசத்திரன் தான். அதனால அந்த க்ஷணமே என்ன ஆகுதுன்னா அவருடைய தலை நொறுங்கி போகுது. விருத்தசத்திரன் இறந்து போறாரு. இப்படி கொடுங்கோலன் ஜெயத்ரதனும் அவனுடைய தந்தை விருத்தசத்திரனும் மாண்டு போகிறார்கள். இதுதான் கதை. ஆக தீயவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் திருத்த முயற்சி பண்ணணும். முடியலையா அதுக்கான தண்டனையை அனுபவிக்கட்டும் விட்டுடணும். இல்லைன்னா தண்டனையை அவங்களே கொடுக்க பார்க்கணும். ஒரு தந்தையா தன்னுடைய மகனை அவர் திருத்திருக்கணும், இல்லைன்னா தண்டனை கொடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு அப்படிப்பட்ட தீயவனை பாதுகாக்க நினைக்கிறது மிக பெரும் தவறு அப்படிங்கறதா இந்த கதை மூலமா உணர்த்தப்படுது. ஆக தன்வினை தன்னை சுடும். ஆக எவ்வளவு பெரிய வரம் பெற்றாலும் தீயவர்களுக்கு துணை போகும் பொழுது நிச்சயமா அழிவு தாங்க வரும். மீண்டும் மற்றும் ஒரு மகாபாரத கதை மூலம் உங்களை சந்தி.